கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு kannathil muthamittal என்ற படத்தை இயக்கியிருந்தார் இயக்குனர் maniratnam. Madhavan, Simran, Nandita Das, Prakash Raj, Pasupathi, M S Bhaskar, Balasingh உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். மேலும் இந்த படத்தில் அமுதா என்ற இலங்கை தமிழர் பெண்ணாக நடித்து கவனம் ஈர்த்தவர்தான் நடிகை ps keerthana. இவர் உண்மையில் யார் என்றால் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான பல படங்களை இயக்கி வெற்றி கண்ட நடிகர் parthiban இன் மகள். முதல் படத்திலேயே தனது சிறப்பான நடிப்பின் மூலம் கவனம் ஈர்த்த இந்த சிறுமி முதல் படத்திலேயே தேசிய விருதையும் வென்று அசத்தினார். இந்த படத்திற்கு பிறகு அடுத்தடுத்து இவருக்கு பட வாய்ப்புகள் குவியும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் kannathil muthamittal படத்திற்கு பிறகு கீர்த்தனா வேறு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. தற்பொழுது திருமணமாகி செட்டிலாகிவிட்ட கீர்த்தனா படம் இயக்குவதில் ஆர்வமாக இருப்பதாக அவரது அப்பா parthiban ஒரு பேட்டியில் கூறியுள்ளார்.
நீயே வந்து ஒரு படத்தை நடித்து டைரக்ட் பண்ணா என்ன? அவங்களுக்கு வந்து நடிக்கிறதுல விருப்பம் இல்லை.
முதல் படத்திலேயே தேசிய விருதை பெற்ற ஒரு சிறுமி விரைவில் இயக்குனர் அவதாரம் எடுப்பதை பார்க்கலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.